வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, எங்க காலேஜ் சர்க்கிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோஸ் நம்ம வீடியோஸ் நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
ம் சரி.
இது எப்படி மேம், அதுக்கு என்ன விளக்கம் அப்படிலாம் கேட்கும்போது எங்க கிட்ட சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப வந்து நியூவா இருக்கு, எங்களால அந்த அனலைசேஷனுக்குள்ள போக முடியல, ரொம்ப ஒரு புதுசா இருக்கு, இது நீங்க சொல்றது எங்களுக்கு பாதிக்கு மேல எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எங்களுக்கு நாங்க புரியுற மாதிரி இதுல நியூவா இதுல வராங்க, அப்ப நாங்க இதை எப்படி நாங்க கையாண்டு நீங்க சொல்றதெல்லாம் எப்படி நாங்க புரிஞ்சுக்கணும், எப்படி கையாளணும், அதை பத்தி எங்களுக்கான ஒரு வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம் அவங்கள பத்தி அவங்களுக்கும் கொஞ்சம் புரியுற மாதிரியும் பிளஸ் நாங்களும் கொஞ்சம் பக்காவா வரதுக்கு எங்களுக்கு ஒரு வீடியோ பேசுங்கன்றாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
உண்மைதானே? கட்டாயம் பேசலாம். இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு விஷயம் பாருங்களேன். அவங்க யங் அப்படின்னு ஒரு விஷயம் என்னன்னா அழகுன்னு அர்த்தம். அதுக்கு உண்மைதானே?
ஆமா கண்டிப்பா.
அழகுன்னு அர்த்தம், ஆரோக்கியம்னு அர்த்தம், சுறுசுறுப்புன்னு அர்த்தம். உண்மைதானே?
திரு திருன்னு இருப்பாங்க.
ஆமா, துருத்துன்னு இருப்பாங்க, அது பேர் சுறுசுறுப்பு. சரிங்களா? இதெல்லாமே இருக்கு அவங்க கிட்ட. ஆனா இந்த சுறுசுறுப்பும் இந்த அழகும் இந்த வீரியமும் எதுக்கு பயன்படுதுன்னா அவங்கள துன்பத்துக்குள்ள தடுத்து அது பயன்படுது.
உண்மை.
இதை தான் அவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்ப இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பதினெட்டு இல்ல இருபது வயசுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏற்படுற அளவுக்கு மீறின சுறுசுறுப்பு, அந்த அழகு, ஒரு சில வீரம், இது எல்லாமே இருக்கும் அதுல.
ஆமா
இது எல்லாமே எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த சொசைட்டி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இவங்களும் இருக்கிறதுக்கான சூழ்நிலை தான் பயன்படுத்திக்கிறாங்க எல்லாரும். உண்மைதானே?
உண்மைதான். இன்னும் சில பேர் அதுலயும் கேட்பாங்க, நாங்க இப்படி ஃபாலோ பண்ணோமா என்ன ஃபாலோ பண்ணோம், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எங்களுக்குள்ள இருக்கு, ஒரு கிளாரிஃபை கொடுங்க.
ஆமா. இப்ப இந்த இப்ப கிளாரிஃபை, இப்ப நீங்க யங்ஸ்டர்ஸா இருக்கிறீங்க. இப்ப நீங்க யங்ஸ்டர்ஸ் வந்து மாற போறீங்க மாற போறீங்க கட்டாயம் தானே?
ஆமா.
அப்படி இருக்க போறது இல்லை.
இல்ல.
ஆனா உங்க எல்லாருக்கும் என்ன இருக்கும், இப்படியே இருப்போம்னு என்ன இருக்கும். இந்த எண்ணம் தான் என்ன பண்ணுதுன்னா உன்னை எல்லாரும் மாதிரியும் இயல்பா என்ன வருதோ அதையே பண்ண வைக்குது. ஆனா இப்படி இருக்க மாட்டேன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? ஏன்னா அதுக்குள்ள நீங்க யாரும் போக மாட்டீங்க.
கண்டிப்பா.
ஏன்னா போனா என்னன்னு சொல்றோம்னா, நம்ம நான் இப்ப எங்க இருக்கிறேன், நான் இப்ப அதை பத்தி சிந்திச்சா என்னோட சந்தோஷம் சந்தோஷம் போயிடும், நான் யூஸ் பண்ணோம்.
என் டைம் நான் ஏன் வேஸ்ட் பண்ணணும்?
நீ வேஸ்ட் பண்ணல, நீ இப்ப பண்றது அதான் வேஸ்ட். இப்ப சொல்லி நான் யூத்து, நான் ஜாலி, நான் ஸ்பீடு, நான் எங்க இருக்கிறேன், நான் பண்ணுவேன் செய்வேன். நீ என்ன செய்யற? நீ சந்தோஷமா, உனக்கு சந்தோஷமான ஒரு செயலை நீ செஞ்சுக்கிறியானா செய்யல. உனக்கு துன்பம் வரத்துக்காகவும் உனக்கு முதுமை வரத்துக்கோசமும் உனக்கு ஒரு அறிவு தெளி இல்லாம போறதுக்கான வேலை தான் இன்னைக்கு இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் பாக்குறாங்க. இப்போ ஒரு சிம்பிள் கான்செப்ட் பாருங்களேன். இப்போ பைக் வாங்குறாங்க ஒரு யங்ஸ்டர்ஸ், பைக் வாங்குறாங்க, ஒரு காலேஜ் பையன். இப்போ அந்த பைக்கு வாங்கிட்டு அந்த பைக்ல இருக்கிற மிரரை எடுத்துடுறான். சும்மா சொல்ற மிரர் எடுத்துடுறாங்க.
ம்.
மிரர் எடுத்தது போய் பேக்ல இருக்கிற மொட்டோட எடுத்துடுறான்.
ஆமா
இப்போ சும்மா இப்போ இது யங்ஸ்டர்ஸ் பண்ற வேலை தான். இதெல்லாம் வந்து ஒரு பத்தொன்பது இருபது வயசு பசங்க பண்ற வேலை. அதை எடுத்துடுறான். அதை எடுத்துட்டு அவன் வண்டியை ஓட்டுறான். அந்த சைடு மிரர் இல்லைன்னா என்ன ஆகும்? பேக்ல இருக்கிற வண்டி உனக்கு தெரியாது, தெரியல நீ கட்டச்சு போக முடியாது.
தெரியாது. ஆமா.
இதனால உங்களுக்கு யாருக்கு ப்ராப்ளம்? யங்ஸ்டர்ஸ் தான். நீங்க நீங்க யங்ஸ்டர்ஸ்ன்றதுக்கோசம் நீங்க பைக்ல எல்லாமே இல்லாம போனா என்ன ஆகும்? அது தெரியாம இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்க கீழே வந்தா உங்களுக்கு அடிபடாதா?
தேவையில்லாத ஒரு சங்கடத்துக்கு தான்.
நான் சும்மா நான் கேக்குறேன், இதுக்கு பேர் அறிவா?
ஆமா.
இது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தானே.
நிச்சயம்.
ஆனா இது உங்களுக்கு தெரியும் தானே? ஏன் இது தெரியும் தானே?
தெரிஞ்சாலும் சரி,
ஏன் நீங்க அதை அதையே செய்றீங்க எல்லாரும்? இங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. உனக்கு நன்மை நீ பண்ணிக்க மாட்டேன்றத நீங்க இங்க புரிஞ்சுக்கணும். எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கணும். இப்ப நீ அந்த மிரர் இல்லாம ஓட்டுறதுனால எந்த அழகும் வரப்போறது இல்லை. இப்ப நீ அதை கைட்டானா நாலு பொண்ணு பார்க்க போதா? இல்ல, உண்மை இது. இந்த எண்ணம் தான் உங்க எல்லாருக்குள்ளேயும் போகுது. அதுல ஒண்ணுமே வரப்போறது இல்ல. ஆனா உங்களுக்கு அதுல சந்தோஷம். இதுல சந்தோஷம் கிடையாது. இது சந்தோஷன்றதை கிரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க இங்க. இதுதான் சந்தோஷம். இப்படி இப்படி போறதுக்கு ஸ்பீடா கட்டச்சு போறது, மிரர் இல்லாம, ஆமா மிரர் மிரர் இல்லாம போறது, கீஞ்சி போன துணி போட்டுக்கிறது, ரொம்ப கலரா துணி போறது, மட்காடை யாருன்னா எடுப்பானா அதை எடுத்துட்டு எடுத்துட்டு ஓட்டுறாங்க.
நான் என்ன டிஃபரன்ஷியேட்டா காட்டணும்.
இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்ப அந்த மட்காடை எடுத்துட்டாங்க.
ம்.
இப்ப நான் ஒர்க்குக்கு நான் வெளியே போறேன்னு வச்சுங்களேன், அங்க நம்மளுக்கு பசங்களாம் அதே வயசு பசங்க, சின்ன சின்ன பசங்களாம் நம்ம கூட இருப்பாங்க.
ம். சரிங்க.
அவங்க எல்லாம் இந்த மாதிரி பைக் நம்ம வெளியே கூட்டு போனோம்னா அவங்க கூட்டு போவாங்க. என்ன கூட்டு போக பின்னாடி மட்காடு இருக்காது.
சரிங்க.
ஏய் என்னடா இந்த மட்காடே இல்லையாடா அப்படின்னா, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டானுங்கய்யா. இவன் போய் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வாங்கிட்டு வரேன், எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான். அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த மட்காடு இல்லைன்னா மழை பெஞ்சிச்சுன்னா கீழே இருக்கிற மொத்த சேவை மேல தாங்குது.
ஆமா,
யோசனை பண்ணி பார்க்கணும். இதுதான் இங்க பண்ற யங்ஸ்டர்ஸோட யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் சொல்றவங்க எல்லாம் பண்ற வேலை இதுதான். மொத்த சேரு உன் மேல தாங்குது. இது நீ சேர் உன் மேல அடிச்சுக்க நீ நின்று அழகா காட்டுவ. நான் கேட்கறேன், இதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? இதை இதை யார் பண்றாங்க? யங்ஸ்டர்ஸ் தான் பண்றாங்க.
இது காலேஜ் சர்க்கிள்லயும் சொன்னாலும் கேக்குறதுல
இதை இந்த யங்ஸ்டர்ஸ் பண்ணலாமா? இது உங்களுக்கு தெரியாதா? தெரியும் தானே.
தெரியும் தாங்க.
இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, எங்க இருக்கிறது என்ன தெரியுமா? உன்னோட எங்கையும் உன்னோட ஆற்றலையும் சரியா பயன்படுத்திக்கணும். அதுக்குதான் அந்த சூழல் இந்த ஒரு பதினாறு பதினெட்டு வயசு எது கொடுத்து இயற்கை கொடுத்துக்குதுன்னா, நீ அதை வச்சு நீ யாருன்ற அறிவை பெறணும். இல்ல இந்த உலகத்துக்கு, ஆமா இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த உடலுக்கு இருக்குது.
உன்னோட வீரியத்தை அதுல கொண்டு செ-
அது அந்த வயசுலதான் இருக்குது. அந்த வயசை நீங்க என்ன பண்றீங்கன்னா, தேவையில்லாத ஒரு அற்ப சந்தோஷத்துக்கோசம் அதை வீணாக்கி இந்த உடலையும் சேதப்படுத்திக்கின்னு உங்களோட அறிவையும் இழந்து போய் அதுக்கப்புறம் அந்த இந்த ஜாலியா சுத்துறோம் அப்படி போற இப்படி போற கடைசியில பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவர் எங்கன்னா ஒருத்தர் டைக்கெல்லாம் மாட்டி வேலைக்கு போயிருப்பாரு. இப்படி பேசினவர் தான் அவரு.
கண்டிப்பா. ஆமா.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே அவர் பேசுறத பார்த்தா இதோட எப்பவுமே அப்படியே இருக்கிற மாதிரி பேசுறது எல்லாரும், எல்லா பசங்களும் அப்படித்தானே.
கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தா நாலு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா இல்லப்பா நாங்க வேலைக்கு போயிருக்கோம். இதுதான் உனக்கு அன்னைக்கே தெரியுமே. இப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் நடக்க போது தெரியல. நீ இப்ப இந்த வயசுல நீ இப்ப எங்க இருக்கிற அப்படி சுத்துற அப்படி சுத்துற, நீ இப்படி சுத்துறன்னு அவசியம் கிடையாது. உனக்கு தேவை அறிவு வேணும், உனக்கு செல்வம் வேணும், உண்மைதானே?
உண்மை.
உன்னை நாலு பேர் பாராட்டணும். இல்ல நீயே அனைத்துமா இருக்கிற ஒரு பெரிய புரிதல் நீ பெற பெறக்கூடிய தன்மை உன்கிட்ட இருக்குது.
கண்டிப்பா.
அதுக்கு போறதுக்கு வழி பண்றீங்கன்னா பண்ணல, உண்மைதானே?
நிச்சயமாங்க.
உன் நாலு பேர் திட்டுறதுக்கு, இல்ல கீழே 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 வந்து கை காலை ஒச்சிக்கிறதுக்கு, இல்ல இந்த ஆமா ஆமா அந்த பாதிப்பை உருவாக்குறது, இந்த மாதிரி வேலையை தான் நீங்க பாக்குறீங்க.
தனக்கும் பாதிப்பாய் மத்தவங்களுக்கும் பாதிப்பு.
இது யார் பண்ற? யங்ஸ்டர்ஸ் தான் பண்றீங்க. இந்த யங்ஸ்டர்ஸ்ன்றது எங்குன்றது ஒரு விஷயத்தை பேச, எங்குன்றது அழகு, எங்குன்றது ஆரோக்கியம், எங்குன்றது ஆற்றல், எங்குன்றது ஒரு வலிமை. இந்த வலிமையை கொண்டு நீ ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரயோஜனமே இல்லாத விஷயத்துக்கோசம் இதை வீண் பண்றீங்க எல்லாரும். உண்மை செலவு பண்ணிக்கிறீங்க. இந்த இந்த செலவு பண்ணிட்டு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரியர்ஸ் வைக்கிறது, உண்மைதானே? காலேஜ்ல எல்லாமே அரியர் வைக்கிறது, சரியான ஒரு படிப்பு படிச்சு அவன் எதிர்பார்த்த ஜாபுக்கு போக முடியாத அளவுக்கு அரியர் வச்சிருது.
அவரோட வாழ்க்கையோட சஸ்டைன்ஸ் கஷ்டமா.
ஒண்ணு. ஆமா, இதெல்லாம் இது நீங்க புரிஞ்சுக்கலன்றதுக்கோசரம் நான் சொல்றேன். இப்ப இந்த இங்க என்ன நிறைய பேர் காலேஜ் பசங்க நிறைய பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. நான் இப்ப இதுதான் உண்மையான தன்மை, இதுதான் உண்மையான தன்மை. இது அவங்களால மாத்திக்க முடியல.
கண்டிப்பாங்க.
இது ஒரே காரணம் என்னன்னா எல்லாரும் இது சந்தோஷம்னு சொல்லிட்டான். இது ஒரு விஷயம் சொல்றாங்க, இளமை இருக்கும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்தாங்க.
ம்.
இளமை இருக்கும்போது அனுபவிக்கிறது இல்லடா, இளமை இருக்கும் போது மட்டும் தான் அறிவு கத்துக்க முடியும். இளமை இருக்கும் போது மட்டும் தான் இருக்கிறதுல பேரறிவுகள் உன்னால போக முடியும். ஏன்னா அப்ப இந்த உடல்ல இருக்கிற ஆற்றலோட தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதை நீ வந்து ஒரு அறிவா கன்வெர்ட் பண்ணணும். நான் வந்து சும்மா அந்த இடத்துல ஒரு ஞானி ஆகணும், இல்ல நான் அன்பு அதிகமா கத்துக்கணும், இல்ல எனக்குள்ள அறிவு பெருகணும், இல்ல எனக்குள்ள ஒருமை குணம் வரணும், அன்பு என்கிட்ட வரணும்னு நினைக்கிறோம். இல்ல இதெல்லாம் கூட எனக்கு முடியலன்னா கூட நான் நான் தான் இங்க தலைவனா இருக்கணும், நான் தான் இங்க அனைத்துக்குமா லீடரா இருக்கணும்ன்ற எண்ணத்தை நீ அந்த நேரத்துல விதைச்சிக்கணும்னா அதுக்கான வழிமுறைக்குள்ள அதுக்கான ஒரு செயலுக்குள்ள உன்னால போக முடியும் ஈஸியா.
கண்டிப்பாங்க.
நீ அதெல்லாம் விடுத்து, உண்மைதான், அதெல்லாம் விடுத்து பெரிய வண்டியை வாங்கி எல்லாத்தையும் கழட்டி போட்டு போறது, ரெண்டாவது இஷ்டத்துக்கு ஏடாகூடமா பஸ்ல போறது, எதோ பண்றோம். கேட்டா எங்கு நான் செம்ம ஸ்பீடு எல்லாம் சரி, இந்த ஸ்பீடை இப்படி யூஸ் பண்ணி போறது என்ன பிரயோஜனம் இருக்கு? கடைசியில உனக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு எது நீ வேலைக்கு போனோம், ஜாப் இருக்குதுங்க, குடும்பத்தை பார்க்கணும், சம்பாதிக்கணும், இதெல்லாம் நீ தான் வரப்போகுது.
இப்படியே ஓட்டங்கள் ஓடிடுது.
அந்த இப்படியே ஓடிடுது. ஏன்னா இந்த எங்கா இருக்கும் போது நீங்க பண்ண வேண்டிய வேலை ஒரே வேலை தான், இந்த சுறுசுறுப்பை எதுக்கோசம் செலவு பண்றேன், இந்த சுறுசுறுப்பை நான் எதுக்கு இப்படிதான் தேவையில்லாத பயன்படுத்துறேன். நீங்க தேவையில்லாத பயன்படுத்துறீங்க, சுறுசுறுப்பை வீண் பண்ணிக்கிறீங்க எல்லாரும், எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த இந்த நீங்க பண்றதுனால உன் தாய் தந்தையருக்கு கஷ்டம், உன் சுற்றத்துக்கு கஷ்டம், அப்புறம் உனக்கே கஷ்டம்.
உண்மைங்க.
உண்மைதானே? ஆனா இது எங்க இருக்கிறவங்க எல்லாரும் உண்மையிலே இப்ப அன்புன்னு ஒரு செயல் ஒரு விஷயம் சொன்னேன். இப்ப நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை உங்க எல்லாருக்கும், செம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். இப்ப எங்க இருக்கிற ஒரு மகிழ்ச்சி எப்பயுமே உங்களுக்குள்ள வரணும்னு ஆசை இருக்குது, ஆனா வரும்.
நிச்சயமா. ஆமா.
நீங்க எல்லாரும் இந்த எங்கான வயசுல இந்த ஒரு பதினெட்டு பத்து இருபது வயசுல சுறுசுறுப்பு இருக்கும்போது நான் அன்பை கத்துக்கணும், நான் அறிவா மாறணும், நானே அனைத்தையுமே லீட் பண்றோன்ற எண்ணத்தை விட்டு வர வச்சுக்கலாம். இந்த எண்ணம் இருக்குதானே யார்ட்டையும் கிடையாது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இந்த எண்ணம் யாருக்குமே கிடையாது. நீங்க எல்லாருமே லீடர் இருக்கணும்னு ஆசைப்படலாமே, தப்பு இல்லையே. அந்த லீடர்ன்றது என்ன? நான் எல்லாரையும் அரவணைக்க போறேன், நான் எல்லாரையும் அன்பா நான் பாத்துக்க போறேன், நானே இங்க அனைத்துமா இருக்கிறன்ற ஒரு எண்ணத்துல நான் போகணுன்ற எண்ணத்தை அந்த நேரத்துல உன்னால விதைச்சிக்க முடியும்னா, அப்ப விதைச்சானா அந்த விதை செமையா முளைக்கும் உண்மையிலே. ஆனா அப்ப நீ விதையே விதைக்கல. அப்ப தேவையில்லாத இங்க சொசைட்டில இங்க சூழல்ல இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்ன நடக்குதோ அதை தான் நீ செய்யணும்னு ஆசைப்படுற.
அதே பின்பற்றி போயிட்டு இருக்கோம்.
அதே பின்பற்ற, அதை பின்பற்றினா அந்த பின்பற்றவருக்கு அவருக்கு என்ன அதை உனக்கு வரப்போகுது, இந்த மாதிரி வரப்போகுது. உண்மைதானே? இந்த இந்த ஒரு ஒரு எங்கான ஒரு நாளை நம்ம தேவையில்லாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உண்மைதானே? இப்ப இதுவே நீங்க அந்த இந்த வயசுல நாலு பேருக்கு உதவி பண்றதும், இந்த கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், அதை பத்தி சிந்திக்கிறோம். இப்ப நான் வீடியோ பேசி போறேன், ஏன்னா இன்னைக்கு சூழல்ல தெரியும் இங்க எவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்னு நீங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
தெரியாதுன்னு ஒருத்தவங்க சொல்ல முடியாது. ஒரு மொபைல் எடுத்து பார்த்தா அவ்வளவு இது. இந்த ஒரு உங்களோட சுறுசுறுப்பையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் உங்களோட அழகையும் உங்களோட வீரத்தையும் நீங்க இந்த கருணையான செயலை செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னா உண்மைதானே? இந்த ஸ்பீடு இந்த வேகத்தை வச்சு எவ்வளவு பேருக்கு, ஆமா ஆஹ் நீங்க எவ்வளவு பேருக்கு இந்த உதவி பண்ணலாம், ஒரு ஜீவராசிக்கு பண்ணலாமா, ஒரு மனிதருக்கு பண்ணலாமா, நம்ம சேர்ந்து செய்யலடா, இந்த மாதிரி சேர்ந்து நீங்க இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களா சேர்ந்து பண்ணீங்கன்னா இந்த நீ இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்ற பாரு, இந்த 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 வயசை நீ இதுல இந்த வயசுல இந்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதே சந்தோஷம் இதே இது நீ எத்தனை வயசானாலும் உங்ககிட்ட இருக்கும், தொடர்ந்து நீடிச்சிருக்கும்.
வேற லெவல்ல இருக்குங்கய்யா. தொடர்ந்து நீடிச்சு
ஏன்னா நீ செஞ்ச செயலோட வலிமை அப்படி. சுறுசுறுப்பும் குறையாது, உன் சந்தோஷமும் குறையாது, உன்னோட அறிவு வளர்ந்துருக்கும், உன்னோட செல்வம் கூடி இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும்.
சுறுசுறுப்பும் கிடையாது. ஆமா
ஆனா இதை நீங்க யாரும் செய்றீங்களா? இல்ல. ஏன்? இதை செஞ்சா இது நடக்கும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அன்பா இருந்தா கருணையா இருந்தா பெரிய மாற்றம் வரும்னு. ஆனா அது தெரியலன்னா இதை நான் செஞ்சு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கிறேன். இது நீங்க யங்ஸ்டர்ஸ் செஞ்சீங்கன்னா செம மாற்றம் வரும். இப்ப நம்மளோட யங்ஸ்டர்ஸ்ல இருக்கிறாங்க. நான் சொன்னேன், ஒரு செத்த ஒரு ஒரு நாய் இறந்து போய் அந்த உடல் உதிர்ந்து கொட்டுற உடலை ஒருத்தன் கையில எடுத்து பிரிச்சுன்னு ஸ்மெல்லு கூட என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க.
ஆமா, அவரும் ஒரு யங்ஸ்டர் தான்.
காலேஜ் படிக்கிறான், இப்ப அவன் எப்படி அதை பண்றான்?
ஆமா,
இப்ப இன்னைக்கு காலையில ஆமா இன்னைக்கு ஆமா இன்னைக்கு பேர் காலையில போய் கஞ்சி ஊத்துற எல்லாம் மாட்டோம்.
முகத்துல ஒரு இதுவுமே இல்ல. ம்,
இதனால வந்து எது வருது இல்லையோ அவங்ககிட்ட ஒரு பெரிய அறிவு வந்திருக்குது, ஒரு பெரிய தன்னம்பிக்கை வந்துருக்குது. ஒரு ஸ்மெல்லே அவனுக்கு ஒண்ணுமே டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கி இருக்குது இயற்கை. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப இது இன்னும் டீப் ஆகி போனா அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துல நீங்க எல்லாம் கஷ்டப்படுறீங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க, புரியுதுங்களா?
ஆமா.
இவ்வளவு எல்லாம் பேசுவாங்க, நான் வீரியம் நான் தான் எங்க எல்லாம் பண்ணுவீங்க. சின்ன விஷயத்துக்கு பயம் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது உங்க எல்லாருக்கும் என்ன இருக்குது. ஆனா அந்த எண்ணத்தை ஓரம் வச்சுட்டு நீங்க இந்த இருந்தனால நீங்க இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணீங்கன்னா, நம்ம கருணையா இருக்கணும், நம்ம அன்பா இருக்கணும், நம்ம எத்தனை இப்ப நீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துவாங்க எல்லாரும். ஆனா எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற ஒரு ஒருத்தருமே தலைவர் ஆசைப்படணும், ஒரு ஒருத்தரும் ஒருத்தனை காக்கணும்னு ஆசைப்படணும். நான் இதை சின்ன ஆசைப்பட்டுருக்கிறேன். நான் சின்ன ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமா ஜாலியா சுத்தணும். ஆனா எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், கும்பலா போயிட்டு ஒழுங்கா போய் ஒழுங்கா கூட்டு வந்தேன் எல்லாரையும்.
ம்,
ஆனா அப்படின்னு எனக்கு நம்ம அவசியமே கிடையாது. ஆனா இந்த எண்ணம் இருக்கலாம். இந்த எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, நீ அங்க லீடரா இருப்ப, நீ அதுக்கு தலைமையா இருப்ப.
கண்டிப்பா
இந்த எண்ணம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த எண்ணம் இருக்கிறதுனால உனக்கு ஒரு பெரிய நன்மை இருப்போது. ஏன் இந்த எண்ணம் நீங்க காலேஜ் சர்க்கிள் எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கலாம் தானே?
கண்டிப்பாங்கய்யா.
இது நான் ஏன் சொல்றேன், இது எனக்கு இருந்தது, அந்த இருந்ததுனால நான் அந்த அந்த ரோல் நான் அப்படி பண்ணிருக்கிறேன். பண்ணும்போது அந்த பண்ணதோட விளைவு தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார முடிஞ்சதுனால.
இங்க லீட் பண்றீங்க,
எஸ், நான் அன்னில இருந்து லீட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நான் ஒர்க்ல நான் தான் லீடர். என்ன சொன்னேன், ஒரு ஒரு இடத்துக்குமே என்னால லீடர்ன்ற ஒரு தன்மைக்குள்ள போக முடியுது. அந்த லீடருக்கு ஒரே அர்த்தம் தான், அன்பா இருப்பேன், அடிப்பணிஞ்சு போவேன், அடுத்தவங்களை அரவணைப்பேன், அடுத்தவங்களை காக்கணும்னு நான் நினைப்பேன். இந்த எண்ணத்தினாலதான் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றமோ பெரிய அறிவு வரதுக்கு காரணமா இருக்கு. இதை நீங்க ஆல்ரெடி படிக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்க படிச்சுன்னு இருக்கிறீங்க, பெரிய இப்ப உங்களுக்குள்ள அந்த எண்ணம் வந்தா எப்படி இருக்கும் பாருங்க. இந்த உலகத்தையே உங்களால கையாள முடியும்.
ஆசமா இருக்காங்கய்யா.
இந்த உலகத்துல எதை எதை கண்டுபிடி முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு இங்க எல்லாருக்கும் பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியும். நீங்க எல்லாரும் ஞானியா மாற முடியும். இங்க ஞானி என்ன போயிட்டு காட்டுல உட்கார்ந்து தவம் பண்ண தியானம் பண்ண ஒன்னும் அவசியம் கிடையாது.
கண்டிப்பா
நீ ஒருமை குணத்தோட அன்பை வளர்த்துட்டு பிறருக்கு உதவி பண்ணனு இறங்கிப்பாரு. நீ பிறகு உதவி பண்ணனா உன்னை சுத்தி மக்கள் இருப்பாங்க, உன்னை சுத்தி செல்வம் இருக்கும், உங்ககிட்ட அன்பு இருக்கும். புரியுதுங்களா சார்? அதுக்கு ஒரே விஷயம் சுறுசுறுப்பு தேவை.
புரியுது.
உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
நீங்க சொன்னேன், நீங்க ஞானியா போகணும், நான் முனிவரா போனா ஐம்பது வயசுல போய்க்கலாம். ஆனா கருணையா போனா அப்படிங்கிற பதினாறு வயசுலயே வந்துடலாம்.
யங்ஸ்டர்ஸ்ல வரணும்.
யங்ஸ்டர்ஸ் தான். சும்மா பதினாறு வயசுல நீங்க கருணையா செய்ய போறேன், அன்பா இருக்க போறேன், பிறருக்கு நான் ஹெல்ப் பண்ண போறேன், பிறருக்கு நான் உதவி பண்ண போறேன், நீ இறங்கி போய் பாரு. உன்னை நீ எந்த காலேஜ்ல வேலை படிக்கிறியோ அந்த காலேஜ் உனக்கு வேலை வாங்கி கொடுக்கும். ஏன்னா இந்த செயலோட வலிமை அப்படி.
நிச்சயமாங்கய்யா.
உண்மைதானே? உனக்கு பெரிய போஸ்டிங் போட்டு கொடுப்பான், ஏன் கொடுக்க மாட்டான்? ஆனா நீங்க இதெல்லாம் விட்டு ஜாலியா சுத்துறேன், பைக் எடுத்து போய் ஓட்டுறேன், அப்படி ஓட்டுறேன், நாங்க யங்ஸ்டர்ஸ், நாங்க இப்படிதான் இப்படி சொல்லிட்டு போயிட்டு ஒன்னாவது நாலு வருஷம் யங்ஸ்டர்ஸ் போயிடுவேன். அப்புறம் நீ துன்பத்துக்குள்ளதான் உள்ளாவீங்க. ஆனா இந்த இருக்கிற உங்களுக்கு இருக்கிற இப்ப இருக்கிற எங்க நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டா எப்பயுமே நீங்க தான், நீ எப்பவுமே செல்வந்தன் தான், நீ எப்பவுமே அறிவாளி தான், நீ என்னைக்குமே தலைவனாக இருப்ப. ஆனா இந்த இருக்கிற இந்த வயசுல இந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள விதைச்சிட்டீங்கன்னா பெரிய மாற்றம் ஒரு கட்டாயம் வரும். நான் சின்ன வயசுல இந்த எண்ணத்தை வச்சிருந்தேன். நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நம்ம இருக்கலாம். இல்ல யார் நம்ம என்ன சொல்ல போறா? இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை எல்லாரும் உருவாக்கலாம்.
கண்டிப்பா
காலேஜ் பீப்புள் எல்லாருமே பத்து பேர் அஞ்சு பேர் எல்லாம் சுத்த போறீங்க, எல்லாரும் எத்தனை எல்லாரையும் தாக்கணும்னு நினைங்க. அப்படி நினைப்பு உனக்குள்ள வந்துச்சுன்னா யாருக்கு அந்த நினைப்பு ஆணித்தனமா இருக்குதோ உண்மையிலேயே அவன் நினைச்சிருந்தானா அவன் ஒரு நாளுக்கு அப்புறம் அவன் அதே போல இருப்பான். அவன் அவனை கேட்டா மட்டும் தான் தெரியும், ஆமாப்பா நான் சின்ன நினைச்சேன் இந்த மாதிரின்னுவான். உண்மையிலேயே இதை நீங்க எல்லாருமே செய்யலாமே.
கண்டிப்பா
இது நான் தான் செய்யணும், நீ தான் செய்யணும். எல்லாரும் இந்த எண்ணத்தை வச்சுக்கலாம். இந்த எண்ணம் நம்ம கிட்ட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட வந்து ஒரு ஒரு கட்டம் ஏற்பட்டுடும். அப்ப நம்ம அவனுக்கு என்ன கொடுக்கணும்னு எண்ணம் தோணும், இல்ல அவன் சரியா கூட்டணும் சரியா கூட்டணும் வரணும்னு தோணும். இங்க போனா என்ன ஆகுமான்ற ஒரு எண்ணம் முன்னாடியே ஓட ஆரம்பிச்சிடும்.
நிறைய விஷயங்கள் ஓட ஆரம்பிச்சோம்.
இது கட்டாயம்.
கண்டிப்பா. ஆமா,
இது உன்னை நீயே கட்டாயத்துல தலையினு, உன்னை நீயே தலைவன் ஆக்கணும், உன்னை நீயே லீடர் ஆக்கணும், உன்னை நீயே அனைத்தும் ஆக்கிக்கலாம். இது கட்டாயம் முடியும். அது இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த செயலை செய்யும் போது யங்ஸ்டர்ஸ்குள்ள இந்த எண்ணம் வரும்போது இவன் ஞானியாவே மாறிடலாம்.
நிச்சயமாங்கய்யா.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியப்படும். இது முக்கியமா காலேஜ் ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற பசங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது கேர்ள்ஸா இருக்கட்டும் பாய்ஸா இருக்கட்டும் எல்லாருமே இதை செய்யணும். முக்கியமா யங்ஸ்டர்ஸ் தான் செய்யணும். கருணையை செய்யக்கூடியது யங்ஸ்டர்ஸ்னால தான் முடியும். அவங்ககிட்ட தான் சுறுசுறுப்பு இருக்குது, அவங்ககிட்ட தான் வலிமை இருக்குது.
சும்மா ஃபாஸ்ட் எனக்கு க்ளோவா பண்ணுவாங்க.
ஆஹ் அதுதான் வேணும். அதை நீ எந்த அளவுக்கு அதிகமா செய்யலாம், புரியுதுங்களா? எல்லா இடத்துக்கும் போய் செய்யலாம். அது ரொம்ப வேற அந்த அந்த செயலை நீ செய்யவும் உன்னால முடியும். அதை செய்யும் போது உனக்குள்ள ஒரு அறிவும் எடுத்துக்க முடியும். ஏன்னா விட்டு ஆற்றல் அவ்வளவு இருக்குது. அந்த ஆற்றல் ஒரு சட்டன் டைம்ல கன்வெர்ட் ஆகும்.
இப்ப என் கூட இருக்கும்போது எங்க கூட வருவாங்க, அவ்வளவு சொல்ல சொல்ல வேற லெவல்ல பண்ணுவாங்க நம்ம பசங்க.
அதான் சொன்னேன். இப்ப நீ அதை இன்னும் ஒருமையில நான் சொல்ற மாதிரி நீயே லீடரு, நான் தான் அனைத்து வரேன், அன்போடு எல்லாரும் அரவணைச்சு இந்த செயலை செஞ்சுட்டீங்க, பெரிய மாற்றம் தான். அறிவு இல்லைன்னா நீங்க அறிவு நீங்க புக்கில் எழுதி பார்த்துக்கிறீங்க, அறிவு எல்லா அறிவும் கடந்து போயிடலாம் நீங்க எல்லாரும்.
சான்ஸ்லெஸ்.
இப்ப இன்னொரு விஷயம் பாருங்களேன், நான் இப்ப இந்த வயசுல இவர் இதுதான் படிக்கணும் ஒரு விஷயம் இருக்கு, இந்த இந்த காலேஜ் தான் படிதான் போகணும், இதுதான் இப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமா,
இங்க எல்லாமே இந்த வயசுல இந்த படிப்பு தான் படிக்கணும்னு ஒண்ணு என்ன கிடையாது. இது இந்த சொசைட்டி ஏற்படுத்தி செட்டிங், உண்மைதானே?
உண்மைதான்.
இந்த நீ இப்ப இருக்கிற பதினெட்டு வயசுலயே நீ பிஹெச்டி படிக்கிற படிப்பு உன்னால படிக்க முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுவே நம்மளால முடியலன்னு நினைக்கிறீங்க.
நிறைய பேர்
இங்கதான் விஷயம் இருக்குது. அது உன்னால முடியும். ஆனா இங்க செட்டிங் என்னன்னா இப்படிதான் நீ படிக்கணும், இதுதான் இதை இதை நீ கத்துக்கணும், இதை நீ தாண்டி போனா போதும், இதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்தா போதும்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறது தான் உங்களோட பிரச்சனை. அதோட கீழே நிக்கிறீங்க. நீ அப்படி நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த படிப்புக்கு மேல பெரிய படிப்பை என்னால படிக்க முடியும்ன்ற எண்ணம் வைக்கலாம் வயசுல, உண்மைதானே? இந்த கருணையான செயலை செய்யும் இந்த மாதிரி அறிவுலாம் வரும்.
கண்டிப்பாங்க.
நானே இதை மட்டும் படிக்க, இதை நான் நான் நார்மலா பார்ட் டைம்ல படிச்சு பாஸ் பண்ணுவேன், அது எனக்கு பெருசு கிடையாது. அதை விட நான் ஸ்பீடியா இருக்கிற டைம்ல எல்லாம் நான் தேவையில்லாம ஊழத்தனமா சுத்தும் போது அதெல்லாம் பண்ணாம நான் படிக்கிறது இறங்க போறேன், நான் அந்த கருணையான செயலுக்கு இறங்க போறேன். நீ அப்படி பண்ண ஆரம்பிச்சுன்னா நீ இந்த காலேஜ் முடிக்கிறதுக்குள்ள நீ பிஹெச்டியே முடிக்கலாம். அந்த அளவுக்கு உண்டு திறமை இருக்குது, அறிவு இருக்குது. அதுக்கு வயசு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது நீ இது கூட நம்மளா போட்டு வச்சிருக்கோம் செட்டிங்.
கண்டிப்பா நம்ம பண்ற செட்டிங் தான்.
இந்த வயசுலதான் நம்ம இது படிக்கணும், இந்த வயசுல அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அறிவு உன்னோடது, புரியுதுங்களா? ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற அறிவு பத்து வருஷம் கழிச்சு பாயிண்ட் பண்ண மாறிடும்.
நிச்சயமா மாறுங்க.
அது இயல்பா ஒரு ஒரு ஹியூமன் பீக்கு தானா மாறும். ஆனா உங்களுக்கு கோர்ஸ் கோர்ஸ் மாற கோர்ஸ் மாறல, அதே படிப்பு தான்.
அதே ஸ்ட்ரக்சர் தான்.
அஞ்சாவது அஞ்சாவது அஞ்சு வயசு ஆனா ஒரு குழந்தை ஒன்னா தான் படிக்கணும். அதுல ஆ ஆ தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆனா அந்த குழந்தை அஞ்சு வருஷம் கழிச்சுக்கு அதுக்கு ஆக்காய்க்கல, அதுக்கு பேர் அறிவு வந்திருக்கும். நீ அந்த கிளாஸை மாத்திட்டு இருந்தனா அந்த இடத்துல அதுக்கு அஞ்சாவது படிக்கிற பாடத்தை ஈஸியா சொல்லணும். உண்மைதானே? அது ஒன்னாவது படிக்கணும்னு அவசியம் இல்லையே.
உண்மைதான்.
ஏன்னா இது உங்களுக்கு மாத்திக்க தெரியல. ஏன்னா உன்னோட படிப்பு உன்னோட அறிவை இந்த இடத்துல நீங்க எழுதி வச்சதுதான். ஆனா இயற்கை உன் ஒரு பொருளை புதுசு புதுசான காலங்கள் போகும்போது அது பிறக்கும் போதே அறிவோடு பிறக்க ஆரம்பிச்சிடும்.
உண்மைங்கய்யா.
இது உண்மை. இதே அப்டேட் தான் வரும்.
அப்டேட் வெர்ஷன் வரும்.
இப்ப எல்லாமே அப்டேட்ல தான் வந்துருக்குது. இந்த மொபைல் இருக்குது, எவ்வளவு பெரிய அப்டேட்.
ஆமா.
இன்னும் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மொபைல் தான் சொன்ன, இந்த மொபைல் நீங்க ஒரு ஸ்கிரீன் ஓப்பன் பண்ணி அதுல ஒலி கிரியேட் ஆச்சுன்னா அந்த ஒலி வழியா டிராவல் டைம் டிராவல் பண்ணிடலாம். அதே நடக்க போகுது.
கண்டிப்பா.
நீ திருப்பியும் ஒன்னா அஞ்சு வயசுல ஒன்னாவது பாடம் நீங்க எடுத்துன்னு இருப்பீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இது இன்னைக்கே மாத்தணும். அவங்க மாத்திராங்க இல்லையா? நீங்க ஒரு ஒருத்தருமே இந்த வயசுல இதை தான் படிக்கணும்ன்ற எண்ணத்தை தூக்கி ஓரம் போட்டு பெருசா படிப்புன்னு நினைக்கணும். உண்மைதானே? இப்ப நீ காலேஜ் தான் படிக்கிறேன், நான் அதுக்கான வந்த கோர்ஸுக்கான விஷயம் தான் படிப்பேன். ஏய் இதை நான் படிக்கிறேன், நான் போற வச்சுட்டாங்க, எனக்கு இது ஈஸி, இதுக்கு மேலே என்னால படிக்க முடியும்னு என்ன வச்சேன்னா நீ எதை படிக்கணும் அது ரொம்ப ஈஸியா படிச்சுட்டு போயிடலாம். உண்மைதானே?
டஃப்பான ஸ்டூடெண்ட் போய் படிக்க வேண்டாம்.
ஈஸியா படிச்சு இப்ப நான் சொல்றேன், நீங்க உங்களை நீங்க டஃப்ல தள்ளிக்கலாம் ஈஸியா. நீங்க எது குத்தாலும் அதே டஃபா பாக்குறீங்க. இதுல ஜெயிக்கணும், இதுல எப்படியாவது பாஸ் பண்ணணும், எப்படியாவது போகணும், இதுல ஊர்பட்ட அறிவு. காரணம் உங்க அறியாம, உங்க ஊதாரித்தனம், உங்களுக்கு எங்கன்ற சூழலை வச்சு நீங்க சொசைட்டி பண்றதே இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கிறீங்க. இந்த சொசைட்டின்றதும் யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்க தான். நீங்க இந்த வடிவத்தை மாத்திட்டு நாங்க கருணையா இருப்போம், நாங்க அன்பா இருப்போம், நாங்க அதுக்கான செயலை செய்ய போறோம் யங்ஸ்டர்ஸ்லான்னு ஒரு சில யங்ஸ்டர்ஸ் மாத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸோட இதுவாயிடும். கருணையா இருக்கிறதும் அன்பா இருக்கிறதும் ஒருமையை வளர்த்துக்கிறதும் பிறருக்கு ஹெல்ப் பண்றதும் மாறிச்சுன்னா அப்ப சொல்லுவாங்க யங்ஸ்டர்ஸ் யாரு, யங்ஸ்டர்ஸ்னா இப்படிதான் இருப்பாங்க சொல்லுவான். அப்ப அந்த சொல்லு வந்துடும்.
ஆமா.
இப்ப அந்த சொல்லு வரும்போது யங்ஸ்டர்ஸ் எல்லாமே நாளைக்கு ஹீரோ ஆயிடுவான். அவன் இன்னைக்கே ஹீரோ ஆயிட்டான். இந்த ஹீரோனிசம் குறையவே குறையாது. அவன் இருக்கிற இறுதி வரைக்கும் அந்த ஹீரோயிசம் விட்டு போயின்னு இருக்கும். ஏன்னா எல்லாரும் போற்றி பேசுவானே, எல்லாரும் தலைவனே சொல்லுவானே.
கண்டிப்பா.
உன்னை எப்ப பாரு இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் தலைவன் சொல்லுவான், வயசான சொல்லுவானா? சொல்ல மாட்டான்.
ம்ஹும்.
ஆனா நீ இந்த கருணையான செயல் இருந்தா என்னைக்குமே உன்னை எல்லாரும் தலைவன் சொல்லுவான். இருக்கிற புதுசா வர யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உன்னையே சொல்லுவான். ஏன்னா அன்புக்கும் கருணைக்கும் அவ்வளவு வலிமை உண்டு. ஏன்னா அதுக்கு அவ்வளவு அறிவு உண்டு.
நிச்சயமாங்க.
அது யங்ஸ்டர்ஸுக்குள்ள உண்டு. ஆனா யங்ஸ்டர்ஸ் அந்த செயலுக்குள்ள போனீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். நீங்க எல்லாரும் படிக்கிற படிப்பு இந்த ஒரு படிப்பை நான் முழுமையா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்ல? அப்படி கிடையாது. இந்த படிப்பு எனக்கு ஒண்ணுமே இல்லை, அதை தாண்டி என்னால படிக்க முடியும் சிந்தி. நான் சொன்ன மாதிரி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போகும்போது நான் லீடரா இருந்து அவங்களெல்லாம் காப்பா, அவங்களெல்லாம் நான் அப்படி சரியா போய் சரியா கூட்டு வரணும். வீட்டுல நம்ம எல்லாரும் கூட்டு போறோம், ஒன்னா வீட்டுல கூட்டு இந்த எண்ணம் வருது இல்லையா?
ஆ.
இப்ப இந்த எண்ணம் வரும்போது உங்ககிட்ட ஒரு பாதுகாக்கணும் குணம் வருது, இன்னும் அவங்க ஒரு எண்ணம் வருதா?
கண்டிப்பா.
இப்ப உங்களுக்கு தேவையில்லாத ஏன் வந்துச்சு இந்த எண்ணம் தான் உன்னை அடுத்த ஒரு ஒரு காலகட்டத்து மேல உன்னை லீடரா மாத்த போகுது.
அந்த குணங்கள் தான் அந்த விஷயத்தை கொண்டு போகுது.
ஆமா, உனக்கே உன்னை அதிகமா சிஸ்டம்ல தள்ளி நீ ரொம்ப உன்னை உன்னோட விழிப்புணர்வுக்கு போற, எல்லாரும் என்ன பண்ற ஏத்து பண்றாங்க யோசனை பண்ண போற.
அப்ப அதிகப்படியான விழிப்புணர்வுக்குள்ள போறீங்க.
ஆமா, உன்னோட விழிப்புணர்வு வந்துடும். புரியுதா சொல்றேன்? இப்ப இதே விழிப்புணர்வு தான் நான் என்ன சொல்றேன், இது இப்ப எப்படி நீங்க ஒரு ஜாலியா சுத்துறதுல போய் கூட ஒருத்தனை நான் லீடரா இருந்து நான் காப்பாத்த ஒரு எண்ணம் உனக்குள்ள வச்சிட்டேன்னா அதுக்கான செயலை செஞ்சு நீ அந்த அறிவை பெற முடியும். நீ உன்னை கூட கூட சொல்லுவான், ஏய் வேலை நான் சரியா பார்த்து போவான் அவனே சொல்லுவான்.
ஆமா
ஏன்னா உன் எண்ணம் நீ நம்புகிற விதம் அவன் பார்த்துருவான். ஏ நம்ம ஏதோ காக்குறான், ஏதோ பண்றான், எது சொன்னா நம்ம கூட்டுவான், எல்லாம் பண்றான், பரவாயில்ல அப்படின்னு அவனே சொல்லுவான்.
ஆமா,
இதே மாதிரிதான் நீ படிக்கிற படிப்புல இதுதான் கோர்ஸ், இதுதான் படிக்கணும்னு ஒரு செட்டிங் இருக்குதுல்ல, இந்த வயசுல இதுதான் படிக்கணும் அப்படி கிடையாது. அது இப்ப குத்துக்குது, நான் எடுத்துக்கிறேன், ஆனா தாண்டி என்னால படிக்க முடியும் சிந்திச்சு பாரு. இந்த நீ படிக்கிற படிப்பு ஈஸியா ஃபர்ஸ்ட் போயிடலாம். நீங்க அப்படி சிந்திக்க மாட்டீங்க, என்ன காரணம்?
என்னோட லெவல் இதுதான் சொல்லும் போது அது ஸ்டாப் ஆயிடுது.
நீங்க அந்த லெவல்ல நிக்கிறீங்க, அந்த லெவலை விட்டு லெவலை பார்த்து பயப்படுற, அந்த லெவல் விட்டு கீழே வர, இந்த லெவலே கிடையாது, லெவலுக்கு மேல படிப்பேன்னு அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
என்னோட லெவல் ஹை லெவல்னா என்ன ஜாஸ்தி ஆயிடும்.
நான் சொன்னேன், எப்படி நீ லீடரா இருக்குன்னு நினைச்சு அதே போல இந்த படிப்புல நான் மேல படிப்பே படிக்க போறேன், நான் இதை சைட்ல வச்சு சிந்திப்பேன், அதை மேல இருக்கிறது நான் அதிகமா போய் படிப்பேன், எழுதுவேன், நான் பார்ப்பேன், நிறைய புக்ஸ் எடுத்து படிப்பேன். நீ போயிட்டேன்னா இந்த படிப்பு ஈஸியா எழுதிட்டு போயினே இருப்பேன்.
உண்மை.
இவ்வளவுதான். நீங்க இதுக்குள்ளேயே சுத்திக்கின்னு அதை பார்த்து பயந்துக்கின்னு அதை கீழே இறங்குறீங்க. டேய் அதுக்கு மேலே நான் படிக்க போறேன், அதை பத்தி நான் சிந்திக்க போறேன், நீ போயிட்டேன்னா இந்த படிப்பு ஒண்ணு மேல ஈஸியா ஆன்சர் எழுதிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்படி என்ன என் கூட்ட வரமாட்டேது? உங்களை யார் என்ன தடை பண்ணி வச்சா? இதுவும் இங்க ஆமா, இதுவும் சொசைட்டி சூழல் சொன்னது.
நான் தான் அதுக்குள்ள நான் போகல.
எல்லாரும் அப்படிதான், நாங்களும் அப்படிதான் இருப்போம். இங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க பாரு, இங்கதான் முட்டாள்தன்மை ஸ்டார்ட் ஆகுது. அப்படி நினைக்கணும்னு ஒண்ணும் அவசியமே கிடையாது. நான் புதுசு, நான் எக்ஸ்பிரஸ், நானே அனைத்துமா இருக்கிறேன், நான் தான் லீடர், நானே தலைவர், இந்த எண்ணம் உனக்குள்ள வந்துச்சுன்னா உண்மையிலே அது சாத்தியப்படும். அது நடக்கும். முக்கியமா யங்ஸ்டர்ஸுக்கு வந்தா பெரிய மாற்றம் வரும். ஆனா அந்த யங்ஸ்டர்ஸுக்கு முக்கியமா நான் கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும் எண்ணம் வந்துச்சு, அவன் தான் லீடரு, அவன் தான் அறிவாளி, அவன் இங்க யாருமே தடுக்க முடியாது. இதை யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்து கட்டாய பழகப்பத்தணும்னு ஆசைப்படுங்க. எவ்வளவு ஒரு எவ்வளவு இப்ப யங்ஸ்டர்ஸ் பண்ற வேலை பாருங்க, எவ்வளவு ஸ்பீடா பைக் ஓட்டுறான், பார்த்தா பயமாகுது. ஆனா அவன் சும்மா செல்லுன்னு போறான், அவன்கிட்ட எவ்வளவு தைரியம் இருக்குது பாரு.
சோ முன்ன வேகத்துல போ.
ஆமா, இவ்வளவும் ஒரு எதனோ சுறுசுறுப்பா செய்வான், வேகமா செய்வான், பயப்பட மாட்டான். அந்த தைரியத்தை கருணையான செயலை செய்யறதுக்கு, அன்பா இருக்கிறதுக்கும், நான் அறிவா இருக்க போறன்ற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிறதுக்கும், நானே லீடர் வந்து காப்பாத்த போறன்ற எண்ணத்தை வச்சுட்டானுங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. யங்ஸ்டர்ஸ் தான் கடைசியில இங்க எல்லாருக்குமே லீடரா இருந்து இந்த உலகத்தின் ஏக்கத்தை நிறுத்த முடியுமான்னு அவனை நிறுத்த முடியுன்ற அறிவு அவங்ககிட்ட வரும். கருணை வந்துச்சுன்னா யங்ஸ்டர்ஸுக்குள்ள சொன்னாங்கல்ல, இது இது ஐம்பது வயசுல தான் போய் ஞானியா மாறணும்னு. இவன் இருபது வயசுல ஞானி மாறக்கூடிய தகுதி தாண்டிடலாம் கருணை வந்துச்சுன்னா.
உண்மை.
அந்த கருணையான செயலும் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, நானே லீடரா இருப்போன்ற எண்ணம் அவங்ககிட்ட வந்துச்சுன்னா, ஒரு படிப்பை படிக்கிறேன், அந்த படிப்புக்கு மேல பெரிய படிப்பை நான் படிக்கணுன்ற எண்ணம் வச்சுன்னா இந்த எல்லா படிப்பும் ஈஸியா ஃபர்ஸ்ட் போயிடுவான்.
கண்டிப்பாங்க.
இதை முக்கியமா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே காலேஜ் பீப்புள் எல்லாமே இதை பார்த்து இந்த எண்ணத்தை வச்சுக்க. இந்த எண்ணத்தினால யாருக்கு என்ன கஷ்டம்? ஒண்ணு கிடையாது. எண்ணம் உன்னோடது, நீ யாருக்கும் சொல்லணும் அவசியம் கிடையாது. அந்த எண்ணத்தை உள்ள வச்சுக்க, அதுக்கான சின்ன டிராவல் நீ பண்ணு, அதுக்கப்புறம் பெரிய டிராவல் அது தானா உன்னை கூட்டு போய் அந்த மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும்.
ஐயா ரொம்ப சூப்பரா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.